மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் இது மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் மனதில் ஓசைகள் இதழில் மௌனங்கள் மனதில் ஓசைகள் இதழில் மௌனங்கள் ஏன் என்று கேளுங்கள் இது மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் மையை மனம் தாங்கிக் கொள்ளுமோ புழம்பும் அலையை கடல் மூடி கொள்ளுமா நீர்துணி ஊதலான மார்கழி நீளமான ராத்திரி நீ வந்து ஆதரி மௌனமான நீளம் இளமனதில் என்ன பாரம் இவளின் மனதில் இன்னும் இரவின் நேரமோ கொடியில் மலர்கள் குளிர் காயும் நேரமோ பாதை தேடியே பாதம் போகுமோ பாதை தேடியே பாதம் போகும் கண்டு கூசுமோ தனிமையோடு பேசுமோ மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் மனதில் ஓசைகள் இதழில் மௌனங்கள் மனதில் ஓசைகள் இதழில் மௌனங்கள் ஏனென்று கேளுங்கள் கேளுங்கள் கேளுங்கள்